ஒரு வித்தியாசமான விஷயம் கேட்டீங்கன்னா, முதல்ல புகார்தாரர் பெயரெல்லாம் பெருசா வரல, அதெல்லாம் இருந்துச்சு. ஒரு ஒன்பதரை பவுன் நகைக்காக ஒரு தனிப்படையை அம அ- அழைத்து அவர்களை அ, கொண்டு அவர்களை வந்து கூட்டி அடிக்கிற அளவிற்கு அந்த புகார்தாரர் வந்து வலிமையான புகார்தாரரா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்கு எல்லாருக்குமே.
இன்னொன்று அடிப்படையில் இப்போ நம்ம வீட்டுக்கு போகிறோம் சார், நம்ம காரில் போகிறோம். நீங்கள் வந்து அந்த சில நேர சில இடங்களில் வந்து வேலட் பார்க்கிங்
ஒரு ஹோட்டலில் சொல்லுவாங்க. அந்த இடத்துல சொல்லுவாங்க, பர்செல்லாம் கை எடுத்துக்க, நீ ஏதாவது நகை இருந்தால் எடுத்துக்க, ஒரு பாதுகாப்பு கருதி தான். நான் யார் யாரையும் சந்தேகப்படல, பாதுகாப்பு கருதி எடுத்துக்கங்க, நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறத வைப்பாங்க. நீங்கள் வந்து நான் போனேன், நான் ஒன்பதரை பவுன் எடுத்து சீட்டில் பின்னாடி எடுத்து வச்சுட்டு போனேன் அப்படின்னு சொல்வதே முதலில் அதுவே சந்தேகத்திற்குரியதாக இருக்கின்றது.
சரி.
நான் ஏன் இதை எழுப்புறேன்னா, இவங்களை போட்டு அடிச்சு கொண்டிருக்கீங்கல்ல, அவங்கள விசாரிச்சிங்களா?
ம்.
ஆமா, இன்னும் இன்னொரு சில நேரங்களில் காவல்துறை நம்ம போய் புகார் கொடுத்தாங்கன்னா நம்ம முதல்ல என்ன கேட்பாங்க?
ம்.
ஏன் சார் உங்களை கேர் கேர்லெஸ்ஸாக இருக்கீங்க, இவ்வளோ அசால்ட்டாக போய் ஒன்பது பவுன் வச்சுட்டு எங்கே சார் புகார் கொடு, இப்படியும் பேசுகின்ற காவல்துறையும் இருக்கத்தான் செய்கிறார்.
ம். நிச்சயமா.
அப்படி இருக்கும் பொழுது ஒன்பது பவுன் துவச்சல் சொன்ன உடனே உடனடியாக காவல்துறையை கூப்பிட்டு விசாரிப்பதும் அங்கிருந்து ஒரு தனிப்படை அமைதியை
கேள்வி எழுப்புறத பார்த்தா ஃப- உண்மையிலே அந்த சம்பவமே இல்லாம வேற காரணம் இருக்கும்.
ஆமாம் சார், இப்போ வரைக்கும் நகை தெரியல, எங்கே போச்சு அப்போ நகை?